Hello friends, திருவண்ணாமலை திருவண்ணாமலை அப்படின்னாலே முக்தி தான். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு சிவாலயம். அண்ணாமலையாரை நம்ம பார்க்கணும்னு நினச்சா நம்மளால் பார்க்க முடியாது. அவர் நினச்சா மட்டும்தான் அண்ணாமலையாரை நம்மளால் பார்க்க முடியும். திருவண்ணாமலை கோயிலை சுற்றியும் பல கோயில்கள் இருக்குது. இதுக்கு பல வரலாறும் இருக்குது. ஆனாலுமே இந்த அஷ்டலிங்க கோயில்கள் இன்னும் பிரசித்தி பெற்றது. கிரிவல பாதையில் முதல்ல நம்ம காணக்கூடியது இந்திரலிங்கம். இந்த இந்திரலிங்கத்துக்கு ஒரு வரலாறு இருக்கு. இந்திரன் வழிபட்ட இந்த லிங்கம் கிழக்கு திசையை நோக்கி அமைஞ்சிருக்கு. இங்க ஐராவதம் எனும் யானையின் மூலமா கேட்பதெல்லாம் பக்தர்களுக்கு வாரி வழங்கியிருக்கிறாரு இந்திர தேவன். அது மட்டும் இல்லாம தன்னோட கையில வஜ்ராயுதம் ஏந்தி பக்தர்களுக்கு அருள்பாலிச்சிருக்கிறாரு. ரிஷபதுலா ராசிக்காரர்கள் இந்த கோயிலில் போய் வழிபட்டா இன்னும் சிறப்பு அப்படின்னு வரலாறு சொல்லுது. ரிஷப ராசிக்காரர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் மட்டும்தான் அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அண்ணாமலையார் நினச்சா நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். மனசார மனம் முருகி அண்ணாமலையாரை நம்ம வேண்டணும்னா நமக்கு என்ன கொடுக்கணும்னு அவருக்கு தோணுதோ அவர் கண்டிப்பாக கொடுப்பாரு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.
காசு வாங்குறவங்க சாமியாருங்க. அவங்களுக்கு.